அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, நீங்கள் உங்களினுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தேவையை நியத் செய்து வைத்திருக்கிறீர்கள். ஆனால் அந்த தேவை பூர்த்தியாக வேண்டுமென்றால் உங்களுக்கு பணம் வேண்டும், செல்வம் வேண்டும். அப்படிப்பட்ட செல்வம் உங்களிடத்துல இல்லை. அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை ஆசைப்பட்டீங்க, இந்த பொருளை நாம் எப்படியாவது மரணிப்பதற்குள் அடைந்தாக வேண்டும் அப்படின்னு ஒரு தேவை, ஒரு ஹாஜத் வச்சுருக்கீங்க. அந்த ஒரு தேவை நிறைவேற வேண்டும் அப்படின்னா பணம் தேவைப்படுது. உதாரணத்திற்கு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் வீடு கட்டுவதற்கான செல்வம் உங்களிடத்துல இல்லை. அல்லது யார்கிட்டையாவது கடன் வாங்கிட்டீங்க, அந்த கடனை அடைச்சாகணும் இந்த தேதிக்குள்ளே, ஆனால் அந்த ஒரு கடனை அடைப்பதற்கான பணம் உங்களிடத்துல இல்லை அப்படின்னா கவலைப்படாதீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா நீங்கள் ஓதிய 41வது நாளில் உங்களினுடைய தேவைக்கான பணம் உங்களுடைய கையில் இருக்கும். அது எப்படி என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சூறாவை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, ஒரு சூறாவை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த சூறாவை மட்டும் நீங்கள் ஓதுங்கப்பா. இந்த சூறாவை நீங்கள் 41 நாள் ஓதுங்க. இந்த 41வது நாள் உங்களினுடைய ஹாஜத் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி தரப்படும் அப்படின்னு நபி அவர்கள் சொன்ன ஒரு அற்புதமான சூறா. அந்த ஒரு சூறா என்னன்னா முஸம்மிலினுடைய சூறா. முஸம்மிலினுடைய சிறப்புகளை பற்றி, பலன்களை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் போட்டிருக்கோம். இருந்தாலும் ஏதாவது ஒரு தேவையை நீ செய்து வச்சுருக்கீங்க அப்படின்னா 41 நாள் நல்ல உடல் சுத்தத்தோடு, நல்ல நல்ல உடையோடு தொழுது முடித்த பிறகு ஒரு நாளைக்கு ஒரு தடவை முஸம்மிலினுடைய சூறா ஓதுங்க. இது போன்று 41 நாள் அந்த ஒரு தேவையை நீயச் செய்து ஓதுங்க. 42வது நாளில் உங்களினுடைய தேவைக்கான பணம், உங்களினுடைய தேவை நிறைவேற்றி தரப்படும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னும் இந்த ஒரு முஸம்மிலினுடைய சூறாவை நீங்கள் தேடுறீங்க, ஆனால் அந்த முஸம்மிலினுடைய சூறா உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நம்மினுடைய சேனல் கீழே கமெண்ட் பாக்ஸில் முஸம்மிலினுடைய சூறாவை பின் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஒரு லிங்கை கிளிக் செய்து நீங்கள் அதை பார்த்து ஓதி உங்களினுடைய தேவைகளை இன்ஷா அல்லாஹ் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.